வணக்கம். இன்றைய இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மிக முக்கியமான நூல், டாக்ஸ் வித் ஸ்ரீ ரமண மகரிஷி. இது சும்மா சொற்பொழிவுகளோட பதிவு மட்டும் இல்ல. ரமண மகரிஷிய தேடி வந்து அவங்க ஆன்மீக பாதையில வழிகாட்டுதல் கேட்ட பலரோட சந்தேகங்களுக்கு அவர் நேரடியா பதில் சொன்னதோட தொகுப்பு இது. இது 1935ல இருந்து 1939 வரைக்கும் நடந்த உரையாடல்கள்.
ஆமா, இது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான புத்தகம்னு சொல்லணும். ஏன்னா இதுல கேள்விகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப இயல்பா இருக்கும். நிறைய சமயம் ரொம்ப அடிப்படையான கேள்விகள், பதில்களும் அப்படிதான். அதாவது கேள்வி கேட்கிறவரோட புரிதல் நிலை, அவரோட பேக்ரவுண்டு இதெல்லாம் மனசுல வச்சு ரமணர் பதில் சொல்லியிருக்காரு. ஆனா அதே நேரத்துல பாருங்க, அந்த பதில்கள் அந்த குறிப்பிட்ட நபரை தாண்டி ஒரு உலகளாவிய உண்மை அதுல இருக்கு. தேடல்ல இருக்கிற எல்லாருக்குமே அது பொருந்தும். சில சமயம் கேள்வியோட தன்மையே லேசா சரி பண்ணி அவங்கள சரியான பாதைக்கு திருப்புறதையும் நாம பார்க்கலாம் இதுல.
அருமை. அப்போ இந்த உரையாடல்களோட சாராம்சம் என்ன, அதோட முக்கிய செய்திகள் என்னன்னு உங்களுக்காக கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? இது கிட்டத்தட்ட ஒரு 700 பக்க புத்தகம். நிறைய விஷயங்கள் இருக்கு. அதோட முழு பரிமாணத்தையும் ஓரளவுக்கு உங்களுக்கு காட்ட முயற்சி பண்றோம். இது உங்க தேடலுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம். ரெடியா? இந்த முழு நூலையும் படிக்கும்போது திரும்ப திரும்ப ஒரு மைய கருத்து, ஒரு அடிக்கோடிட்ட உண்மை வந்துட்டே இருக்கு. அது என்னன்னா, இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அதுதான் ஆன்மா, the self. அதை தவிர வேற எதுவுமே உண்மையில இல்ல. எதை தெரிஞ்சுக்கிட்டா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஆகுமோ அதுதான் ஆன்மா அப்படிங்கிற உபநிடத கருத்து மாதிரி. ரொம்ப முக்கியமா இது நாம புதுசா அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்ல, நம்ம ஏற்கனவே அதுவாத்தான் இருக்கும். இதுதான் ரமணர் திரும்ப திரும்ப சொல்றார்.
ஆமா, மிகச் சரியா சொன்னீங்க. இது வெறும் தத்துவமா புரிஞ்சுக்கிறது மட்டும் பத்தாது, இது ஒரு நேரடி அனுபவமா ஆகணும். அதுதான் ரமணரோட நோக்கம். நாம இயல்பாவே அந்த தூய உணர்வு தான், ஆன்மாதான். ஆனா இந்த அறியாமை, அதாவது அக்ஞானம் காரணமா நம்ம இந்த உடம்போட, அப்புறம் இந்த எண்ணங்களோட, குறிப்பா இந்த நான்கிற ஒரு தனி எண்ணம் இருக்குல்ல, அதாவது அகந்தை, அதோட அடையாளப்படுத்திக்கிறோம். ஸ்கிரீன்ல ஓடுற படத்தையே உண்மையை நம்பிட்டு ஸ்கிரீனை மறந்துடுற மாதிரியா இருக்கு. நாமளும் வெளித்தோற்றங்களோட நம்ம இணைச்சுக்கிட்டு நம்மளோட உண்மையான அடிப்படையை மறந்துடுறோம்.
ஓ, அப்போ நாம என்ன செய்யணும்? இப்படி தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிற இந்த நிலையில இருந்து எப்படி வெளியே வர்றது?
அதெல்லாம் கற்பனை. அதனால இங்கேயே இப்பவே அந்த ஆன்மாவா இருங்க. இதுக்காக நீங்க வேலையை விட்டுட்டு காட்டுக்கு போகணும், குகைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. உங்க அன்றாட வேலைகள், கடமைகள் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனா அந்த நான் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த கர்த்திருவ பாவனை, அதுலேருந்து விடுபடணும். செயல்கள் பாட்டுக்கு நடக்கும். ஆனா அதை செய்யற ஒரு தனி ஆளுங்கிற எண்ணம் பலவீனமாகணும். அதுதான் முக்கியம்.
இது கேக்குறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில கொஞ்சம் கஷ்டமா தோணுதோ? இந்த நான் செய்யறேன் அப்படிங்கிற எண்ணத்தை எப்படி பலவீனப்படுத்துறது? அதுக்கு ரமணர் காட்டுற வழி என்ன?
அவர் முக்கியமா சொல்ற பாதை விசாரணை மார்க்கம். அதாவது நான் யார் அப்படிங்கிற சுய விசாரணை, ஆத்ம விசாரணை சொல்லுவாங்களே அது. நானும் சொல்ற இந்த எண்ணத்தோட மூலம் எது அப்படின்னு உள்நோக்கி பார்க்கறது தான் இதோட அடிநாதம்.
நான் யார் விசாரணை. இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? இது சும்மா மனசுல கேட்டுக்கிற கேள்வியா?
இல்ல, இது வெறும் மென்டல் ரீசைட்டேஷன் இல்ல, ஒரு மந்திர மாதிரி சொல்றதில்ல. இது ஒரு தீவிரமான உள்நோக்கிய தேடல், இன்டென்ஸ் என்கொயரி. நான் அப்படிங்கிற எண்ணம் நம்ம உணர்வுல எங்கிருந்து கிளம்புதுன்னு கூர்ந்து கவனிக்கணும். பாருங்க, தூக்கத்திலிருந்து முழிக்கும் போது முதல்ல வர்றது இந்த நான் உணர்வு தானே. அதுக்கப்புறம் தான் மத்த எண்ணம், உலகம் எல்லாம் வருது. இந்த முதல் எண்ணமான நான், இதோட வேரை தேடி போகணும், அந்த மூலத்தை. அதாவது ரமணர் சொல்ற இதயம், இது ஹார்ட்டுங்கிற ஆர்கன் இல்ல, ஆன்மாவோட இருப்பிடம். அங்க போய் சேர்ந்தா இந்த பொய்யான நான், அதாவது அகந்தை கரைஞ்சிடும். அகந்தை கரைஞ்சா அதோட சேர்ந்து வர்ற மத்த எல்லா எண்ணங்களும் தானா அடங்கிடும். மிச்சம் இருக்கிறது தூய உணர்வு, அதுதான் ஆன்மா. இதுதான் தன்னை அறிதல், ஆன்ம ஞானம்.
சரி, இத இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அகந்தை, அதாவது ஈகோன்னு சொல்றீங்க, அது இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா? மனசுக்கும் அகந்தைக்கும் என்ன சம்பந்தம்?
மனம் அப்படிங்கிறது அசல்ல எண்ணங்களோட ஓட்டம் தான், ஒரு கலெக்ஷன் ஆஃப் தாட்ஸ். அந்த எண்ணங்களோட மையமா தன்னை ஒரு தனி ஆளா, இந்த உடம்பா, இந்த மனசா அடையாளப்படுத்திக்கிற அந்த முதல் எண்ணம், அதுதான் அகந்தை, அகங்காரம். நான் இந்த உடல், நான் இவன் இவன்னு நினைக்கிறதெல்லாம் இந்த அகந்தையோட வேலை தான். ரமணர் சொல்ற மாதிரி அகந்தை தான் மத்த எல்லா எண்ணங்களுக்கும் வேர். அது எழுந்தாதான் மத்ததெல்லாம் எழும். அப்போ மனம்ங்கிறது என்ன ஓட்டம்னா அந்த ஓட்டத்தோட சென்டரா நானு நிக்கிறது தான் அகந்தை.
அப்போ இந்த நான் யார் விசாரணைங்கிறது மனச அடக்க முயற்சி பண்றதா இல்ல வேற மாதிரி?
இது மனசே அடக்கிறது இல்ல, மனசோட மூலத்தை கண்டுபிடிக்கிறது. மனசை அடக்க ட்ரை பண்ணா அது கொஞ்ச நேரத்துக்கு அடங்கும், ஆனா மூலம் அழியாது. ரமணர் ஒரு நல்ல உதாரணம் சொல்வார். திருடனை பிடிக்கிறதுக்கு அவனையே போலீஸா நியமிக்கிற மாதிரி. மனங்கிறது எண்ணங்களோட தொகுப்பு. அந்த மனசு கொண்டே மனசு அடக்க பாக்கறது அது ஒரு எண்ட்லெஸ் கேம். அதுக்கு பதிலா இந்த நான்கிற எண்ணத்தோட மூலத்தை தேடுனா அந்த மூலம் தெரியும் போது மனம் தானா மூலத்துல ஒடுங்கிடும், அகந்து கரைஞ்சிடும்.
புரியுது. அப்போ நம்ம பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் இந்த அகந்தைதான். அது தன்னை உடம்போட மனசோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதால உலகம் தனியா இருக்கிற மாதிரியும் அதுல இன்பம் துன்பம் இருக்கிற மாதிரியும் தோணுது, அப்படிதானே?
மிக சரி. அகந்தை உடம்போட சேரும்போதுதான் நான் வேற உலகம் வேறங்கிற அந்த பிரிவு வருது.
அந்த பிரிவுணர்வுல இருந்து தான் சுகம், துக்கம், பயம், ஆசையெல்லாம் வருது. ரமணர் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றாரு. உலகங்கிறதே மனசோட ஒரு தோற்றம்தான். நம்ம கனவு காணும்போது எப்படி ஒரு முழு உலகமும் நம்ம மனசுக்குள்ளே தோணுதோ, அதே மாதிரி தான் முழிப்புல நம்ம பார்க்குற உலகமும் நம்ம மனசோட வெளிப்பாடு தான். எண்ணங்களே இல்லாதப்போ மனம் தூய்மையா இருக்கும்போது அது எல்லை இல்லாத ஆகாசம் மாதிரி விரிஞ்சு ஆன்மாவோட பிரதிபலிப்பா இருக்குன்னு சொல்றார்.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆன்மா நிலையானது, எப்பவும் இருக்கு. ஆனா அகந்தை காலையில வருது, ராத்திரி தூக்கத்துல காணாம போகுது, மறுபடி காலையில வருது. இந்த வித்தியாசத்தை உணர்றது தான் விடுதலைக்கு முதல் ஸ்டெப்னு சொல்லலாமா? இந்த மனசோட மாயையிலிருந்து எப்படி தப்பிக்கிறது?
நிச்சயமா. அந்த வித்தியாசத்தை முதல்ல அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கணும், அப்புறம் அதை அனுபவத்துல உணரணும். மெய்யுணர்வு, ஞானம், ரியலைசேஷன் இதெல்லாம் நம்ம புதுசா வாங்க வேண்டிய பட்டம் இல்ல, தகுதி இல்ல. அது ஏற்கனவே இருக்கிற நம்மளோட இயல்பு நிலை, சகஜஸ்திதி. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இந்த இயல்பு நிலையை மறைச்சிட்டு இருக்கிற அறியாமைங்கிற திரையை விளக்குறது தான். அந்த அறியாம தான் நான் இந்த உடம்பு, நான் இந்த மனம்ங்கிற தப்பான அடையாளப்படுத்தல். இந்த தப்பான முடிச்ச அழுத்துட்டா போதும், நாம இயல்பாவே ஆன்மாதான் அப்படிங்கிறத உணர்வோம். இது இல்லாததை பெறதில்ல, இருக்கிறத உணர்றது.
அப்போ ஞானம் அடைஞ்சவங்க, ஞானிகள் எல்லாம் எப்படி வாழ்றாங்க? அவங்களும் நம்மள மாதிரி தானே சாப்பிடுறாங்க, நடக்கறாங்க, பேசுறாங்க. அவங்களுக்கும் உடல் உணர்வு இருக்காதா? அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்?
ஞானிக்கும் உடல் உணர்வு கண்டிப்பா உண்டு. பசிச்சா சாப்பிடுவாங்க, தாகம் எடுத்தா தண்ணி குடிப்பாங்க. ஆனா அஞ்ஞானி, அதாவது சாதாரணமா இருக்கிற நாம, இந்த உடம்பே நான் தான் ரொம்ப உறுதியா நம்புறோம். ஞானி உடல் இருந்தாலும் நான் இந்த உடல் இல்ல, நான் அந்த எல்லையில்லாத ஆன்மான்னு அனுபவத்துல உணர்ந்தவரா இருக்கார். அவரோட பார்வை எப்படி இருக்குன்னா, எல்லாமே ஆன்மாதான் அல்லது எல்லாமே பிரம்மந்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால உடல் வழியா நடக்கிற செயல்களை அவரை கட்டுப்படுத்தாது. அது பாட்டுக்கு நடக்கும். அவர் ஒரு சாட்சி மாதிரி அதை கவனிப்பார். செயலோட விளைவுகளால அவர் பாதிக்கப்பட மாட்டார். அது மட்டும் இல்ல, ஒரு ஞானியோட வெறும் இருப்பு இருக்கே, அதுவே உலகத்துக்கு பெரிய நன்மை செய்யுது. அவங்களோட அந்த ஆழ்ந்த அமைதி ஆன்ம நிலையில இருக்கிறது, அது சுத்தி இருக்கிறவங்களுக்கும், ஏன் முழு மனித குலத்துக்கே சூட்சுமமா உதவுது. அவங்களுக்கே தெரியாம இது நடக்குது.
இது ரொம்ப ஆழமான கருத்து. சரி, ஞானம் கிடைச்ச பிறகும் கூட சில பேர்கிட்ட பழைய பழக்க வழக்கங்கள், மனப்பதிவுகள், அதாவது வாசனைகள்னு சொல்றாங்க இல்லையா, அது நீடிக்க வாய்ப்பிருக்கா? அப்படி இருந்தா என்ன ஆகும்?
ஆமா, வாய்ப்பு இருக்கு. வாசனைகள்ங்கிறது பல ஜென்மங்களா நாம சேர்த்து வச்சிருக்கிற மனப்பதிவுகள், பழக்கங்கள், நாட்டங்கள். ஞானம் திடீர்னு ஏற்பட்டாலும் இந்த வாசனைகள் உடனே முழுசா அழிஞ்சிடாது. அது கொஞ்சம் கொஞ்சமா தான் போகும். அதனால தான் ஞானம் கிடைச்ச பிறகும் கூட திரும்ப திரும்ப ஆன்ம சிந்தனை, மனனம், அதுல நிலைச்சிருக்கிறது, நிதித்தியாசனம், இந்த மாதிரி தொடர் சாதனை தேவைப்படுது.
குருவோட முன்னிலையில மனம் அமைதியாகி ஆன்ம அனுபவம் கிடைச்சாலும் அந்த நிலைய தக்க வச்சுக்க, வாசனைகளை முழுசா அழிக்க தொடர்ந்து முயற்சி தேவை. இல்லைன்னா ஞானம் ஸ்திரமாயிருக்காது. அந்த வாசனைகள் மறுபடியும் பிறப்புக்கு காரணமா கூட ஆகலான்னு ரமணர் சொல்றார்.
ஓகே, நான் யார் விசாரணை தான் மெயின் பாதைன்னு சொன்னீங்க. இருந்தாலும் இந்த வாசனைகளை அழிக்க, மனச ஒருமுகப்படுத்த வேற சில துணை பயிற்சிகளையும் ரமணர் சொல்றாரா?
ஆமா, கண்டிப்பா. நான் யார் விசாரணை எல்லாருக்கும் எடுத்த எடுப்பிலேயே சாத்தியமாகாது இல்லையா? இல்ல, அதுக்கு தயாராகிறதுக்கு சில படிகள் தேவைப்படலாம். அதுக்காக ரமணர் வேற சில வழிகளையும் ஏத்துக்கிறார். சத்சங்கம், அதாவது ஞானிகள் கூடவோ இல்ல ஆன்மீகத்துல முன்னேறினவங்க கூடவோ இருக்கிறது. இது மனசை இயல்பாவே அமைதிப்படுத்தி உள்நோக்கி திருப்பும். அப்புறம் பக்தி மார்க்கம், இறைவன்ட்ட முழுசா சரணடைகிறது, சரணாகதி. இறைவனோட பேரை சொல்றது ஜபம், தியானம் பண்றது தியானம், மூச்சை கட்டுப்படுத்துறது பிராணாயாமம். இதெல்லாமே மனசை ஒருமுகப்படுத்தவும் தூய்மைப்படுத்தவும் உதவும்னு சொல்றார். சாத்வீகமான சாப்பாடு பழக்கமும் மன அமைதிக்கு முக்கியம்னு சொல்றார்.
இந்த பயிற்சிகளுக்கும் அந்த நான் யார் விசாரணைக்கும் என்ன தொடர்பு?
இது எல்லாமே பாருங்க, மனசை ஒருமுகப்படுத்தி அதோட அலைச்சலை குறைச்சு கடைசியில அந்த ஆன்ம விசாரணையை செய்யறதுக்கு ஒரு தகுதியை கொடுக்குது. உதாரணத்துக்கு பிராணாயாமம் பண்ணா மனம் கொஞ்ச நேரம் அடங்கும். ஆனா அது மனசோட மூலத்தை அழிக்காது. அதுக்கு தியானமோ இல்ல விசாரணையோ தேவை. அதே மாதிரி பக்தி ரொம்ப முதிர்ந்து முழுசா சரணடைஞ்சா அந்த நான்கிற அகந்த கரைஞ்சு அதுவும் ஞானத்துக்கு தான் கொண்டு போய் விடும். ஆக வழிகள் வேற வேற மாதிரி தெரிஞ்சாலும் இலக்கு ஒண்ணுதான், அகந்தையை அழிச்சு ஆன்மால நிக்கிறது. ஆனா ஒண்ணு, ரமணர் வந்து சித்துக்கள், அமானுஷ சக்திகள் இதையெல்லாம் தேடுறதா ஆதரிக்கல. அதெல்லாம் ஆன்மீக பாதையில கவனத்தை சிதறடிக்கும் தடைகள்னு எச்சரிக்கிறார். அதெல்லாம் மனசோட எக்ஸ்டென்ஷன்ஸ் தான், ஆன்மாவோட இயல்பு இல்ல.
குருவோட அருள், அதாவது கிரேஸ் பத்தியும் இந்த உரையாடல்கள்ல பேசப்படுது. அதோட பங்கு என்ன? நம்ம முயற்சி மட்டும் போதுமா?
மெய்யுணர்வு கிடைக்க குருவோட அருள் ரொம்ப முக்கியம்னு ரமணர் சொல்றார். ஆனா அருள் சும்மா இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. உண்மையான தேடல், தீவிரமான முயற்சி, முழுமையான சரணாகதி இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். உண்மையில அருளுங்கிறது வெளியில இருந்து வர்ற ஒரு சக்தி இல்ல, அது எப்பவும் நமக்குள்ள இருக்கிற ஆன்மாவோட சக்தி தான். குரு வந்து அதை நமக்கு உணர்த்துற ஒரு கருவி, அவ்வளவுதான். சில சமயம் அந்த குரு மனித உருவத்துல இருக்கலாம், சில சமயம் நம்ம உள்ள இருக்கிற ஆன்மாவே குருவா வழிகாட்டலாம். அதனால குரு, கடவுள், ஆன்மா இதெல்லாம் அசாசா ஒண்ணுதான்னு ரமணர் சொல்றார். அருள் நம்ம முயற்சிக்கு ஒரு ஊக்கமா, வழிகாட்டுதலா இருக்கு. இன்னொன்னு மௌனம், சைலன்ஸ். அதுதான் மிக உயர்ந்த உபதேசம்னு ரமணர் சொல்றார். வார்த்தையால சொல்ல முடியாத உண்மைய குருவோட அந்த மௌனமான இருப்பு நேரடியா உணர்த்தும்.
அந்த மௌனம்ங்கிறது ஒரு இடைவிடாத பேச்சு, ஆன்மாவோட மொழி.
இந்த நூல் வந்து ஆன்மா, விசாரணை, மனம், ஞானம் இதையெல்லாம் தாண்டி இன்னும் பல விஷயங்களையும் தொட்டு செல்லுது இல்லையா? கர்ம வினை, விதி, அப்புறம் இந்த ஃப்ரீவில், அதாவது சுதந்திர சித்தம், தூக்க நிலை, உலகத்தோட யதார்த்தம், இந்த மாதிரி ஆழமான கேள்விகளுக்கும் ரமணர் பதில் சொல்லியிருக்கார். அத பத்தியும் கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாமா? அப்பதான் இந்த நூலோட அந்த பரந்த பார்வை நமக்கு கிடைக்கும்.
ஆமா, நிச்சயம். ரமணர்கிட்ட கேட்ட கேள்விகள் ரொம்ப வெரைட்டியா இருந்துச்சு. இப்போ கர்ம வினை, விதி பத்தி கேட்டப்போ ரமணர் சொல்றார், கர்ம வினைங்கிறது அதோட அழிவுக்கான விதைய அதுக்குள்ளேயே வச்சிருக்குன்னு. விதின்னு சொல்றது பெரும்பாலும் இந்த உடம்பு பொறுத்தது. போன ஜென்ம கர்ம வினைப்படி இந்த உடம்பு வந்திருக்கு, அது நடக்க வேண்டியதை நடத்தி தான் தீரும். ஆனா நான் இந்த உடம்புங்கிற எண்ணத்தை விட்டுட்டு ஆன்மால நிக்கிறவன விதி ஒன்னும் பண்ணாது.
அப்போ சுதந்திர சித்தம், ஃப்ரீவில், அது இருக்கா இல்லையா?
அகந்தை இருக்கிற வரைக்கும் தான் ஃப்ரீவில் இருக்கு. நான் செய்யறேன்னு நினைக்கிறவனுக்கு தான் இதை செய்யலாமா வேணாமான்னு கேள்வி வரும். ஞானிக்கு அகந்தையே இல்ல. அதனால அவனுக்கு ஃப்ரீவில்லும் இல்ல, விதியும் இல்ல. அவன் ரெண்டுக்கும் அப்பாற்பட்டவன்.
தூக்க நிலை பத்தி என்ன சொல்றார்?
ஆழ்ந்த தூக்கத்துல நமக்கு உடம்பும் தெரியாது, உலகமும் தெரியாது, நாங்கிற உணர்வும் இருக்காது. ஆனா காலையில எழுந்ததும் நான் நல்லா தூங்குனேன்னு சொல்றோமே, அப்போ அந்த அனுபவத்தை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு தூக்கத்துல இருந்த அந்த அடிப்படை உணர்வு எது? அதுதான் ஆன்மா. தூக்கம், கனவு, விழிப்பு, இந்த மூணு நிலையையும் தாண்டி சாட்சியா இருக்கிறது ஆன்மாதான்.
உலகம் உண்மையா இல்லையாங்கிற கேள்வி.
இது கேட்கிறவரோட நிலையை பொறுத்ததுன்னு சொல்றாரு ரமணர். அக்ஞானிக்கு, அதாவது தன்னை உடம்பா நினைக்கிறவனுக்கு இந்த உலகம் ரொம்ப உண்மை. ஆனா ஞானியோட பார்வையில உலகம்ங்கிறது ஆன்மா மேல தெரியிற ஒரு தோற்றம் மட்டும்தான். கயிறுல பாம்பை பார்க்கற மாதிரி.
ஞானியோட இயல்பு எப்படி இருக்கும்?
ஞானி ஒரு குழந்தை மாதிரி. போனதை பத்தி நினைக்க மாட்டார், வர்றதை பத்தி கவலைப்பட மாட்டார். எப்பவும் நிகழ்காலத்துல தன்னோட இயல்பான ஆன்ம நிலையில இருப்பார்.
அத்வைதம், துவைதம் மாதிரி தத்துவ வேறுபாடுகள் பத்தியும்.
ஆமா, அதுக்கும் பதில் சொல்றார். உடம்போட தன்னை அடையாளப்படுத்திக்கிறது துவைதம், அப்படி பண்ணாம இருக்கிறது அத்வைதம்னு சிம்பிளா சொல்றார். ஆனா எப்பவுமே அவரோட நோக்கம் தத்துவ விவாதம் பண்றதில்ல, கேட்கிறவரை நேரடியா அனுபவத்துக்கு, உள்முகமான தேடலுக்கு திருப்புறது தான்.
ஆக மொத்தத்துல இந்த டாக்ஸ் வித் ஸ்ரீ ரமண மகர்ஷி புத்தகம் வந்து ஒரு குறிப்பிட்ட தத்துவத்தை மட்டும் சொல்லாம பலதரப்பட்ட பின்னணியில இருந்து வர்ற மனிதர்களோட உண்மையான சந்தேகங்களுக்கு அவங்க நிலையிலிருந்து பதில் சொல்லி அவங்கள மெதுவா உள்நோக்கி திருப்பி அவங்களோட உண்மையான இயல்பான அந்த ஆன்மாவை உணர வைக்கிற ஒரு பிராக்டிக்கல் கைடு மாதிரி இருக்கு. பாதை வெளியில இல்ல, உள்ளதான் இருக்கு. இலக்கும் புதுசா அடைய வேண்டியதில்ல, நீங்க ஏற்கனவே இருக்கிற நிலைதானே இது திரும்ப திரும்ப சொல்லுது.
கரெக்டா சொன்னீங்க. இந்த உரையாடல்களை படிக்கிறது இல்ல கேட்கறது அதுவே ஒரு விதமான தியானம் மாதிரி. அது நம்ம கவனத்தை இயல்பாவே உள்நோக்கி திருப்புது. இதுல இருக்கிற பல கேள்விகள் நம்ம கேள்விகளாவே இருக்கும். பதில்கள் நம்ம சந்தேகங்களை தெளிவுபடுத்தும். இது வெறும் அறிவு தேடல் இல்ல, இது ஆன்மாவை நோக்கிய ஒரு பயணம். தப்பான அடையாளங்களை உதறிட்டு நம்மளோட உண்மையான சச்சிதானந்த இயல்புல நிக்கிறது தான் இதோட கடைசி நோக்கம். மெய்யுணர்வுங்கிறது புதுசா வர்றதில்ல, அது நம்ம இயல்பு. அறியாமையை நீக்குனா போதுங்கிறத இந்த நூல் அழுத்தமா சொல்லுது.
சரி, நீங்க யோசிச்சு பாக்குறதுக்காக இதோ ஒரு கேள்வி. ரமணரோட உரையாடல்ல வர்ற கபீரோட ஒரு வரி ஞாபகத்துக்கு வருது. துளி கடல்ல கலக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா கடல் துளியில கலக்கிறத சில பேர் தான் அறிவாங்க. இந்த ஆழமான உண்மைய, அந்த எல்லையில்லாத ஒண்ணு இந்த தனி மனுஷ உணர்வுக்குள்ள எப்படி இருக்கு, இல்ல இந்த தனி மனுஷ உணர்வே அந்த பெரிய ஒன்னோட வெளிப்பாடுதான் அப்படிங்கறத உங்க சொந்த அனுபவத்துல எப்படி உணர்றது? இத சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த அலசல்ல சந்திப்போம். நன்றி.